Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம SI Ultimateல இருந்துட்டு இருக்கோம். ஸோ SI Ultimateல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உளவியல் கேள்விகள் தான். ஸோ எந்த அளவுக்கு உளவியல் இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நம்ம கிட்ட 40 கொஷின் இருக்கு, 20 மார்க் இருக்கு. That means your எக்ஸாம்ஸ்ல 70 மார்க்ஸ்னா 20 மார்க்ஸ் உளவியல் தான். ஆக்சுவலாக உளவியல் வந்து உன்னுடைய கட் ஆஃபை கொஞ்சம் ஏற்றிடும் வேகமாக, அவ்வளோதான். உன்னை பாஸ் பண்ண வைக்கிறதுன்றது எல்லாருமே சேர்ந்து தான். ஜிஎஸ் ஆகட்டும், உளவியல் ஆகட்டும், எல்லாரும் சேர்ந்து தான். ஒரு சப்ஜெக்டுடைய இண்டிவிஜுவாலிட்டிஸ்னு இருக்குல்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அப்படின்னா சயின்ஸ் மூணு பார்ட்டாக பிரியும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அண்ட் then பயாலஜின்ட்டு. So ஒரு ஒரு சப்ஜெக்டினுடைய வைட்டேஜை பொறுத்து தான் ஒரு மார்க் எந்த அளவுக்கு இருந்தது. இப்போ ஒரே சப்ஜெக்ட்லேயே 20 மார்க் கிடைக்கிறதுன்றது உனக்கு ஒரு பெரிய லக்கு தான். அதுலேயும் இங்கிலீஷ் ஒரு 5 கேள்வி, சார் 10 கேள்வி, அது ஒரு 5 மார்க், தமிழ் ஒரு 10 கேள்வி, அது ஒரு 5 மார்க்குன்னு இப்படி தான் உனக்கு ஸ்பிளிட் அப்ஸ் இருக்கு. ஸோ அந்த அளவுக்கு உளவியல் வந்து ரிஸ்க் எடுக்க தேவையில்லை என்னை பொறுத்தவரையும். இப்போ நீ மற்றதெல்லாம் படிக்கிறேன்னா, ஜிஎஸ்லாம் படிக்கிறேன்னா இது வருமா வராதா அப்படின்னு ஒரு ரிஸ்கோடவே படிக்கணும். ஆனால் உளவியல்ல அந்த ரிஸ்கே எடுக்க தேவையில்லை. கற்றுக்கிட்டா கண்டிப்பாக அந்த லாஜிக் அப்ளை பண்ணலாம், இல்லை அறிவு உன்னை யோசிக்க வச்சிடும், அதை வச்சு நீ மார்க் எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு உளவியலை யோசிக்க வைக்கிறதுக்கு முப்படை பயிற்சி மையம் உனக்கு ஒரு சிறந்த உதவிகரமாக இருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அதை நீங்கள் தொடர்ந்து எங்களுடைய வீடியோஸை சப்போர்ட் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு எளிமையாக கேள்விகள் விளங்குறதோட இல்லாமல் நீங்கள் எளிமையாக பாஸ் பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மறக்காம கவனிங்க. ஸோ இன்னைக்கு நம்ம போக போகிறது SI Ultimateல உளவியலுடைய முதல் கேள்வி. ஸோ இங்கிலீஷ் மீடியம் அகைனியா கொஷின் பேப்பர் பார்த்துக்கோங்க, because எனக்கு இடம் இல்லைல்ல சால்வ் பண்ணுறதுக்கு, அதுக்காக மட்டும்தான். ஸோ கொஷின் பார்த்துக்கோங்க, நான் தமிழில் தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பட் இங்கிலீஷ்லேயே படித்தாலும் தமிழில் தானே சொல்கிறேன். ஏ என்பவர் பியை விட உயரம் குறைவு, ஆனால் சியை விட உயரம் அதிகம். ஒரு சென்டென்ஸை படிக்கும் போது யாரை பத்தி பேசுறாங்கன்றதை கவனி. ஏவை பத்தி பேசுறாங்க. அப்ப ஏ என்பவர் யாரை விட உயரம் குறைவு? பியை விட உயரம் குறைவு. அதே நேரத்தில் சியை விட உயரம் அதிகம். அப்ப ஏன்னு ஒருத்தர் இருக்காரு, சியை விட உயரமா இருக்காரு. அப்ப இவரு தான் முன்னாடி வரணும், சிக்கு முன்னாடி. சியை விட உயரம் அதிகம், அதே நேரத்தில் யாரை விட உயரம் குறைவு? பியை விட உயரம் குறைவு. அப்ப ஏ என்பவர் சியை விட உயரம் அதிகம், பியை விட உயரம் குறைவு. டி என்பவர் ஏவை விட உயரம் குறைவு. ஏவை விட உயரம் குறைவு யாரு? டி. தெளிவா பேசியிருக்காங்க பாருமா. டி என்பவர் ஏவை விட உயரம் குறைவு, ஆனால் சியை விட உயரம் அதிகம். சியை விட உயரம் அதிகம். அப்ப சிக்கும் ஏவுக்கும் நடுவுல தான் டி வருவார். ஓகேவா? அப்ப இதை நான் டின்னு மாத்திக்கிட்டுமா? டி திருப்பி போடுறேன். ஓகேவா? இது டி. இவரை விட யார் அதிகம்? சியை விட இவர் உயரம் அதிகம். டி தாமா, இதே கொஞ்சம் திருப்பி போட்டிருக்கேன், வேணா மேல எழுதிடுறோமா டி. ஓகேவா? அதே நேரத்துல இ என்பவர் பியை விட உயரம் குறைவு, பியை விட இ உயரம் குறைவா, பியை விட இ உயரம் குறைவு. இதை எழுதிட்டேன், இதுதான் இங்க எழுதிட்டேன், அதனால அடிச்சிடுறேன். பியை விட இ உயரம் குறைவு, ஆனால் ஏவை விட உயரம் அதிகம். இந்த பிக்கு விட இ குறைவு, ஏவை விட உயரம் அதிகம். அப்ப ஏவுக்கும் பிக்கும் நடுவுல யார் வராங்கன்னா இ. அப்போ லாஸ்ட் சி, அவனுக்கு முன்னாடி டி, அவனுக்கு முன்னாடி ஏ, அவனுக்கு முன்னாடி இ, அவனுக்கு முன்னாடி பி.
எனில் உயரம் குறைவானவர் யார்? இருக்கிறதுலே உயரம் குறைவானவர் யாருன்னு கேட்கிறாங்க. யாரு? C. Answer option B. C answer option B. இது வந்து நிறைய பேர் பண்ற தப்பு. உளவியல்ல நீ ஆன்லைன் எக்ஸாம் அட்டன் பண்ணிட்டு இருந்தனா டக்குன்னு மாத்திக்கலாம் ஆப்ஷன். ஆனா நீங்க அட்டன் பண்றது OMR. ஒண்ணுக்கு ரெண்டு முறை தெளிவா கவனிங்க. இப்ப நீ சின்னு பார்த்தோன்னே கை எங்க தான் ஓடும்? சி ஷேட் பண்ணதான் ஓடும். ஆனா சி ஆப்ஷன் எங்க இருக்கு? பி ஆப்ஷன்ல இருக்கு. புரியுதா? விடையான சி பி ஆப்ஷன்ல போய் உட்கார்ந்துட்டு இருக்கான். ஸோ இது வந்து ஒரு ஹியூமன் மென்டாலிட்டி, ஹியூமன் சைக்காலஜி இப்படி தான் இருக்கும். ஒன்று பார்க்கும்போது அதுக்கு தப்பா கிளிக் பண்ண தோணும். மேபி ஆன்லைன்னா பரவாயில்ல, மாத்திக்கலாம் சடனா. OMRல ஒன்ஸ் தொட்ட நீ கெட்ட அப்படின்ற மாதிரி தான். அடுத்து செகண்ட் கொஸ்டின். செகண்ட் கொஸ்டின் பாருங்க. இது இங்கிலீஷ்ல கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க அகைன் உங்களுக்காக தான். ஸோ நான் கீழே போடுறேன், ஓகேவா? ஸோ ரமேஷ் வந்து 33 மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் 13வது இடம் பிடித்துள்ளான். ஸோ கிளாஸ்ல மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 பேர். அதுல ரமேஷ் மேல இருந்து எத்தனையாவது இடம்னு பார்த்தீங்கன்னா 33வது இடம். எங்க இருந்து? மேல இருந்து, சாரி 13வது இடம். மேல இருந்து 13வது இடம். இதே சுரேஷின் கீழ் 5 மாணவர்கள் உள்ளனர். சுரேஷ்னு ஒரு பையன் இருக்கான். அந்த சுரேஷ்ன்ற பையனுக்கு கீழே எத்தனை பேர் இருக்காங்களா? 5 பேர். 1 2 3 4 5, 5 பேர் இருக்காங்களா? சோ 33ல 5 போச்சுன்னா எத்தனை? 28. அப்ப சுரேஷோட இடம் எத்தனை? 28. நல்லா கவனிச்சுக்கோ. சுரேஷுக்கு கீழே 5 பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டான். அப்ப கிளாஸ்ல மொத்தம் 33 பேரு. எல்லாருக்குமே டீச்சர் நல்ல டீச்சர் ரேங்க் போட்டுட்டு இருக்காங்க. அப்ப 33ல இவனுக்கு கீழே இருக்கிற இந்த 5 பேரை கழிச்சுட்டா இவனுடைய இடம் தெரிஞ்சிடும். சுரேஷோட இடம் என்ன? 28. அப்ப ரமேஷ் மேல இருந்து 13, சுரேஷ் மேல இருந்து 28. அப்ப இவர்கள் இருவருக்கும் நடுவுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேக்குறாங்க. விரல் விட்டு எண்ணி சொல்லிடலாம்ல, விரல் விட்டு எண்ணி சொல்லிடலாம் இல்லையா? இந்த ஸ்ட்ரென்த்தை என்ன பண்ணலாம், நீ கழிக்கவும் செய்யலாம். ஓகேவா? சோ 27ல இருந்து 13 கழிக்கலாம், இவன்ல இருந்து 1 கழிக்கலாம், இல்ல அவன்ல இருந்து 1 கழிக்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணலாம். நீ விரல் விட்டு கையை விட்டு எண்ணியே சொல்லிடுவான். 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 14 பேருமா. முடிஞ்சுச்சா? கையை விட்டு எண்ணிடலாம். நீ எதனா ஒண்ணு போட்டு கன்ஃபியூஸ் பண்றதை விட கையை விட்டு எண்ணிடு, அதுதான் நல்லது. சோ மூணாவது கொஸ்டின் பாருங்க. இங்க ஒரு இது இருக்கு, ஒரு ஈக்குவேஷன். இந்த ஈக்குவேஷனுக்கு நடுவில் இந்த சிம்பிள்ஸ்ல எதனா ஒரு சிம்பிள் போட்டா ஈக்குவேஷன் சால்வ் ஆகணும். சரி, ஃபர்ஸ்ட் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். 32 பெருக்கல், இந்த பெருக்கலை யூஸ் பண்றேன், 2 கூட்டல் 8 is equal to 14 divided by 4. ஓகேவா? பார்க்கும் போதே தெரியுது 14 4ஆல சரியா வகுப்படுத்த முடியுமா? கண்டிப்பா முடியாது. அப்ப இது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் செக் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சமமாகணும், அந்த பக்கம் இருக்கிறது இந்த பக்கம் இருக்கிறதும். 14 4ஆல வகுக்க முடியாது, முடிச்சிட்டேன். அடுத்தது 32 கூட்டல் 2 கூட்டல் 8 is equal to 14 into 4. B ஆப்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணிருக்கேன். இப்போ ஆன்சர் இல்ல, பி ஆப்ஷனை சப்ஸ்டியூட் பண்ணிருக்கேன். 4 நாள் 16, 1 நாள் 56. அப்ப 14 நாள் 56 வந்துருச்சு. இப்போ இதெல்லாம் கூட்டினா 56 வந்துச்சுன்னா ரெண்டுமே சமம். 32 ஒரு 8 40 42, 42 56 சமமான இல்ல. அப்ப பி ஆப்ஷன் கிடையாது. அப்ப நம்மள முடிவு பண்ணி ஏவும் போயிடுச்சு பியும் போயிடுச்சு. சியை செக் பண்ணிடுவோம். 32 into 2 minus 8 is equal to 14 into 4. இப்பதான் 14 4 56ன்னு பார்த்தேன். 32 2 64 மைனஸ் 8, 64 8 போச்சுன்னா 56. ஸோ 56 56. ஸோ சி ஆப்ஷன் தான் சரியாக பொருத்தப்பட்டுள்ள சிம்பிளா இருக்கு. ஓகேவா? சரியா போச்சு. அடுத்தது ஒரு இது கொடுத்துருக்காங்கம்மா. என்னது அது? டைம் அண்ட் ஒர்க் கொஷின். பார்த்துக்கோ, கொஷின் நோட் பண்ணிக்கோ. ஓகேவா? இங்கிலீஷ் மீடியம், நான் தமிழ் மீடியம் வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேவா? 30 மனிதர்கள் 5 மணி நேரம் வேலை செய்து 300 மீட்டர் சாலையை 32 நாட்களில் செய்துள்ளனர். நான் ஆல்ரெடி ஒரு ஃபார்முலா சொன்னேன். M1 D1 T1 work 2 is equal to M2 D2 T2 work 1. So இதை செயின் ரூல் படி இதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி 30 மனிதர்கள்னா ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் இது. ஓகேவா? இது வரையும் ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ். அதுல இருக்கிற டேட்டாவெல்லாம் பிரிச்சு எழுது. மனிதர்கள் அப்படின்னா மென்னு. அப்போ M1 என்னன்னு பாத்தீங்கன்னா 30. 5 மணி நேரம், நேரம் என்றால் டைம். அப்ப டைம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 5 மணி நேரம். 300 மீட்டர் சாலையை, 300 மீட்டர் சாலை, அப்புறம் அவர்கள் உருவாக்கியது வந்து ஒரு 300 மீட்டர் சாலை. அப்ப அவங்க செஞ்ச வேலை. அப்ப W1 வந்து 300 மீட்டர் சாலை. ஓகேவா? அடுத்தது 32 நாட்கள். அப்ப டேஸ் எத்தனை டேஸ்ல செஞ்சிருக்காங்க? 32 டேஸ்ல செஞ்சிருக்காங்க. அப்போ முதல் ஸ்டேட்மெண்ட்ல இருக்கிறதுல 1 1 1 1 1 சொல்லிட்டேன். அப்ப men 1 time 1 work 1 day 1. இப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் இங்க இருந்து இருக்குல்ல, அதை படி. மென் 2 எத்தனை பேரு? 20 மனிதர்கள். எத்தனை மீட்டர் சாலை? ஒர்க் 2 100 மீட்டர் சாலை. 8 மணி நேரம் வேலை செய்தால் டைம் 2 8 மணி நேரம் வேலை செஞ்சா எத்தனை நாள்ல முடிப்பாங்கன்னு கேக்குறாங்க. டேஸ் எத்தனைன்னு கேக்குறாங்க. அப்ப நம்மள கேட்கறது D2 தான். சோ இவரை கேட்கறதுனால பாக்கி இருக்கவங்க எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணு. ஒண்ணுமே இல்லம்மா, இவங்களெல்லாம் மேல போட. M1 எத்தனை? 30. D1 எத்தனை? 32. T1 எத்தனை? 5. W2 எத்தனை? 100. W2 எத்தனை? 100. அவ்வளவுதான். இப்போ இங்க D2 நான் கண்டுபிடிக்கணும்னா கீழே இருக்கவங்க எல்லாம் இங்க இந்த பக்கம் தானே வருவாங்க, பெருக்கல் இருக்கவங்க இந்த பக்கம் வந்தா வகுத்தல். அப்ப M2 எத்தனை? 20. அடுத்தது T2 எத்தனை? 8. ஒர்க் 1 எத்தனை? 300. ஒர்க் 1 எத்தனை? 300. அவ்வளவுதான். டக்கு டக்குன்னு அடிக்கலாமா? எந்த வாய்ப்பாடு தோணுதோ கண்டமேனி கடி. இது ஒரு முறை, இது 5 முறை, 300, இது ஒரு முறை, இது 10 முறை, இது 2 முறை, இது ஒரு முறை. ஸோ 2 அடிச்சா 16, 16 எட்டாவது வாய்ப்பாடுல அடிச்சா ஒரு 2, 2 5 10. அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்தா 10 நாள்ல முடிப்பாங்க.
கீழே எல்லாத்தையும் அடிச்சிட்டேன். இங்க ஒரு 2 இருக்கு, இங்க ஒரு 5 இருக்கு. 2 5 பேருக்குன்னா 10, 10 நாள்ல முடிச்சிடுவாங்க. அவ்வளவுதான். அடுத்தது பயணிகள் ரயிலு பேருந்து. சொல்லு பார்க்கலாம். பயணிகள் ரயிலு பேருந்து, டிராவலர்ஸ் ட்ரெயின் பஸ். வெண்படம் சொல்லு சொல்லு எப்படி இருக்கும் சொல்லு. இதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க ட்ரெயின் வேற, பஸ் வேற, டிராவலர்ஸ் வேற, வேற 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 வேறன்னு சொல்ல முடியாது. டிராவலர்ஸ் அப்படின்னும் போது பயணிகள், பயணிகள் ரயில்லையும் போகலாம், பேருந்துலையும் போகலாம், நடந்தும் போகலாம், இருசக்கர வாகனத்திலையும் போகலாம், விமானத்திலையும் போகலாம், சைக்கிள்லையும் போகலாம், எதுல வேணா போகலாம். ஸோ அப்போ இந்த ஒரு வட்டங்கள் தான் தீர்மானிக்குது. நடுவுல இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டிராவலர், பயணிகள். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது பஸ், இந்த பக்கம் இருக்கிறது ட்ரெயின். அப்போ சில டிராவலர்ஸ் ட்ரெயின்ல போறாங்க, சில டிராவலர்ஸ் பஸ்ல போறாங்க. அப்போ ஏன் சார் மற்ற ட்ரெயின் சும்மாவா இருக்குன்னா மற்ற ட்ரெயின் கூட்ஸ் ட்ரெயினா இருக்கு, மற்ற பஸ் சும்மாவா இருக்குன்னா மற்ற பஸ் கார்கோ பஸ்ஸஸா இருக்கு. ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது லாபம், பங்கு, வெகுமதி. லாபம், பங்கு, வெகுமதி இவற்றை விளக்கும் வெண்படம் இது. இங்கிலீஷ்ல வந்து profit, dividend and bonus. So profit, dividend and bonus. So வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பெனி நீ நடத்துறேன்னா ப்ராஃபிட் கண்டிப்பா எடுக்கணும். எந்த ஒரு கம்பெனியும் நஷ்டத்துல ரன் பண்றதுக்காக வந்து ஆரம்பிக்க மாட்டாங்க. கண்டிப்பா ப்ராஃபிட் ஓரியன்டா தான் ஆரம்பிப்பாங்க. அப்படி ப்ராஃபிட் வந்துச்சுன்னா அந்த ப்ராஃபிட்ல தான் உனக்கு என்ன கொடுப்பாங்க? பங்கு. இப்படி முதலீடு போடுறேன்னா உனக்கு என்ன பண்ணுவாங்க? வர லாபத்துல பங்கு தருவாங்க. அப்ப ப்ராஃபிட்ல தான் பங்கு இருக்கு. இது லாபம், அந்த லாபத்துல தான் உனக்கு பங்கு இருக்கு. வெகுமதின்றது நீ செய்த வேலையை பாராட்டி உனக்கு எக்ஸ்ட்ரா தர்றது. இந்தாப்பா நல்லா செஞ்ச எடுத்துக்கோ, இந்தாப்பா நல்லா செஞ்ச இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கோ. அப்ப வரக்கூடிய லாபத்துல தான் வெகுமதியும் தனியா தராங்க. அப்ப லாபத்துல தான் பங்கும் கிடைக்கும், வெகுமதியும் கிடைக்கும். ஆனா பங்கு என்பது வேறு, வெகுமதி என்பது வேறு. அப்ப லாபம், பங்கு, வெகுமதினா இந்த பதில் தான் சால சிறந்த பதில். அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளன? இந்த மாதிரி வந்துச்சுனாலே நான் ஸ்கொயர் பண்ணிக்கோன்னு சொன்னேன். இப்ப பாத்தீங்கன்னா வரிசை இது, இது நெடுவரிசை காலம். அப்ப ரோவும் காலமும் சமமா இருக்கு. இங்க பாருங்க, 4 ரோ, 1 2 3 4, 4 ரோ இருக்கா? காலம் எத்தனை இருக்கு? 1 2 3 4. அப்ப காலமும் ரோவும் சமமா இருந்துச்சுன்னா அந்த 4 தானே இருக்கு. மொத்தம் 4 ரோ 4 காலம் இருக்குன்னா அது வரையும் ஸ்கொயர் பண்ணிக்கோ. 1 ஸ்கொயர், 2 ஸ்கொயர், 3 ஸ்கொயர், 4 ஸ்கொயர். இது எல்லாத்தையும் கூட்டினா விடை. ஏன்னா நம்ம கிட்ட 4 இருக்கிறதுனால 4 வரையும் இருக்கக்கூடிய ஸ்கொயருங்களை கூட்டணும். அப்ப 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 16. எல்லாத்தையும் கூட்டு 16 ஒரு 9 25, 25 ஒரு 4 29, 29 ஒரு 1 30. ஸோ ஆன்சர் ஆப்ஷன்ல 30 இருக்கானா பி ஆப்ஷன்லயே இருக்காரு. மார்க் பண்ணிட்டு கிளம்பு. அடுத்தது blood relation. Eighth question. B is the only son of A. இங்கிலீஷ்லயா? சரி ஓகே, நம்ம தமிழ்லயே சொல்லலாம். பி என்பவர் ஏவின் ஒரே மகன். பி என்பவர் ஏவின் ஒரே மகன். அப்ப பின்னு ஒரே பையன் யாருக்கு இருக்காரா? ஏக்கு. ஏவோட ஒரே மகன்.
ஒரே மகன். யாரு? இந்த பி. மகன் என்னும் போது இவர் ஒரு ஆண், அதனால பிளஸ் போட்டேன். பி என்பவர் ஏவின் ஒரே மகன். சி என்பவர் டி இன் தாய். சி என்பவர் டி இன் தாய். சின்னு ஒருத்தர் இருக்காங்களாம். இந்த சி யாரோட அம்மான்னு பாத்தீங்கன்னா டியோட அம்மா. டியோட அம்மான்னும் போது மைனஸா, அம்மா தானே, மைனஸ். சி என்பவர் டி இன் தாய். அப்ப டி பையனா பொண்ணா அது தேவையில்லை, ஆனா டியோட அம்மா யாரு? சி. அடுத்தது ஏ என்பவர் சி இன் தாய். இந்த சியோட அம்மா தான் யாரா? ஏ. அப்போ ஏ வந்து சியோட அம்மா. நல்லா பாருங்க, பி வந்து ஏவோட புள்ள, சியோட அம்மா ஏ. அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாரா இருக்கணும்? யாரா இருக்கணும்? பிரதர் சிஸ்டர், பிரதர் சிஸ்டர், சகோதர சகோதரியா இருக்கணும். இவங்க ரெண்டு பேரும் சகோதர சகோதரி, ஏன்னா ரெண்டு பேருடைய அம்மாவும் ஏ தான். அடுத்தது பி என்பவர் டி இருக்கு என்ன உறவு? இந்த டி போய் பி என்ன கூப்பிடணும்னு கேட்கிறான். தன்னோட அம்மா, அம்மா கூட பிறந்த சகோதரன், அம்மா கூட பிறந்த சகோதரன் என்ன கூப்பிடணும்? தாய் மாமா, மாமா, தாய் மாமா, மெட்டர்னல் அங்கிள். ஓகேவா? அடுத்தது நைன்த் கொஸ்டின். சோனா, சோனா என்பவர் ரமேஷின் சகோதரி. சோனா என்பவர் ரமேஷின் சகோதரி. அப்ப எழுது, சோனா யாரோட சகோதரி? ரமேஷோட சகோதரி. ரமேஷோட சகோதரி யாரு? Sona. Okay. And daughter of Mohit, sorry, மற்றும் மோஹித்தின் மகள். இங்கிலீஷே போதுமா கண்ணு, விட்டுருங்க விட்டுருங்க. சோனா என்பவர் ரமேஷின் சகோதரி மற்றும் யாரோட பொண்ணு? மோஹித்தோட பொண்ணு. இந்த சோனாவை பத்தி தான் சொல்றாங்க. இந்த சோனா ரமேஷுக்கு சகோதரி, மோஹித் மோஹித்தோட பொண்ணு, மகள். ஓகேவா? மோஹித்தோட பொண்ணு. அப்ப இவ பொண்ணு தான். ஓகேவா? ரமேஷுக்கு சகோதரி, மோஹித்துக்கு பொண்ணு. அடுத்தது ரமா என்பவர் மோகித்தின் மனைவி. இந்த மோகித்தோட ஒய்ஃப சொல்றாங்க. யார் அது? ரமா. ரமா வந்து மோகித்தோட மனைவி. அப்ப மோகித் ஆண், ரமா பெண். இவரும் இவங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப். மற்றும் பிரபாத்தின் தாய். இந்த ரமாவை பத்தி சொல்றாங்க பாரு, நல்லா கவனிச்சுக்கோ. ரமா என்பவர் மோகித்தின் மனைவி. மேலும் இவர் யாருடைய தாய்? பிரபாத். பிரபாத்தின் தாய், தாயின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு அம்மா, இவங்க ரெண்டு பேரும் இவங்களுடைய பசங்கன்னா இவங்க மூணு பேருமே என்னதான்? உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் தான். அப்ப சோனாக்கு ரெண்டு பிரதர், ஒருத்தர் ரமேஷ், இன்னொருத்தர் பிரபாத். எனில் ரமேஷ் என்பவர் பிரபாத்திற்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. ரமேஷ் என்பவர் பிரபாத்திற்கு என்ன உறவு? சகோதர உறவு. Answer option B, brother. 10வது கேள்வி, If 36 man can do a piece of work in 25 hours. So இதுவும் அதே Same time and work problem தான். ஸோ இது முதல் வரியா? இது முதல் வரி. நமக்கு ஃபார்முலா யார் இருக்காங்க? M1 D1 T1 W2, M2 T2 D2 W1. யாரை கொடுத்தாங்களோ அவங்கள மட்டும் எழுதினா போதும்ல. 36 ஆண்கள் நபர்களை சொல்லியிருக்காங்க. அப்ப மென் 1 யாருன்னு பாத்தீங்கன்னா 36. ஒரு வேலையை, ஒரு வேலை, அப்ப ஒரு வேலைனா அது ஒரு வேலை தான், அது ஒண்ணு போட்டாலும் ஒண்ணுதான், போடலனாலும் ஒண்ணுதான். ஒரு வேலையை 25 மணி நேரத்தில் செய்கிறார்கள். மணி நேரம் டைம் சொல்லியிருக்காங்க. அப்ப டைம் T1 எத்தனை? 25. இதே 15 ஆண்கள் அவ்வேலையை எத்தனை மணி நேரத்தில் செய்வார்கள் கேட்கிறாங்க. அப்ப மென் 2 எத்தனைனா 15 ஆண்கள். கேட்கறது எத்தனை மணி நேரம், எவ்வளவு டைம்ல செய்வாங்கன்னு கேட்கறாங்க. இப்ப நமக்கு D1 கொடுக்கல, W2 கொடுக்கல, D2 கொடுக்கல, W1 கொடுக்கல, அவங்க எல்லாம் கொடுக்கல. இருக்கிறவங்கள வெறியும் அப்ளை பண்ணு. M1 எத்தனை? 36. T1 எத்தனை? 25. Is equal to M2 எத்தனை? 15. T2 தான் கேட்கறான், அப்படியே வச்சுக்கோ. இந்த 15 இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தல்ல வருவாரா? இது 3 முறைய, அஞ்சாவது வாய்ப்பாட்டுல இது 5 முறைய, திருப்பி இது ஒன்னாவது வாய்ப்பாட்டுல, சாரி மூணாவது வாய்ப்பாட்டுல வச்சா இது ஒரு முறை, இது 12 முறை. 12 அஞ்சு எவ்வளோமா? 60. ஸோ எத்தனை மணி நேரத்துல முடிப்பாங்க? 60 மணி நேரத்துல முடிச்சிருவாங்க. அப்ப வேலை 60 மணி நேரத்துல பினிஷ். 11 சிம்பிளை மாத்துவோமா? சிம்பிளை தான் மாத்தணும், வேற என்ன மாத்தணும்? 175 மைனஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க? மைனஸ் டிவைடட்னு சொல்லியிருக்காங்க. அப்ப டிவைடட் பை 25. டிவிஷனை என்னன்னு சொல்லியிருக்காங்க? டிவிஷனை பிளஸ் பிளஸ் 5 பிளஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்க? பிளஸ் பெருக்கல், பெருக்கல்மா பிளஸ் பெருக்கல், பெருக்கல் 20 பெருக்கல் என்னன்னு சொல்லியிருக்காங்க? மைனஸ் 3 பிளஸ் அகைன் பெருக்கல் சொல்லியிருக்காங்க 10 is equal to question mark. அப்பாடா, ஈக்குவேஷன்ல இருக்க சிம்பிள் எல்லாம் மாத்தி எழுதிட்டேன். இப்போ டக்கு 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 டக்குன்னு சால்வ் பண்ணலாம். முதல்ல என்ன பண்ணணும்? வகுத்தல். 175 25ஆல வகுத்தா 175ல எத்தனை 25 இருக்கு? 175ல எத்தனை 25? 100 ரூபாயில 4 25. ஆமாவா? அப்ப 75 ரூபாயில 3 25. அப்ப 175ல 7 25 இருக்கு. அப்ப 7 அங்க போய் உட்காந்து வகுத்துட்டு இருக்காரு. 7 பிளஸ் 5 இன்டு 20ஆ? 5 இன்டு 20 பெருக்கிட்டு 25 எவ்வளவுமா? 100 மைனஸ் 3 10 30. அவ்வளவுதான். எல்லாத்தையுமே ஒன்னா சுருக்கி எழுதிட்டேன். இப்போ 7ஐயும் 100ஐயும் கூட்டி 30 கழிக்கணும். இல்ல 100ல 30 கழிச்சு 7 கூட்டணும். 100ல 30 கழிக்கிறது ஈஸி, 70. ஸோ 70ல 7 கூட்டினா 77. ஸோ ஆன்சர் ஏ ஆப்ஷன் 77. புரியுதா? 12வது கேள்வி. ஷியாம் என்பவர் ரியாவின் சகோதரன். ஷியாம் யாரோட சகோதரன்? இங்கிலீஷ் மீடியம் பார்த்துக்கோங்கம்மா, உங்களுக்கு தான் அது துரோகம் பண்ற மாதிரியே இருக்கு. கொஸ்டின் மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோ, நான் டைம் கொடுத்துட்டேன்ல. ஓகேவா? அடுத்தது ஷியாம் என்பவர் ரியாவின் சகோதரர். ஷியாம் யாரோட சகோதரா? ரியாவோட சகோதரன். அப்போ ரியான்னு ஒரு பொண்ணு இருக்கா, அந்த பொண்ணோட சகோதரர் தான் யாரு? ஷியாம் பிரதர். சகோதரன்னா பிரதர். ரியாவோட பிரதர் வந்து ஷியாம். மோகினி என்பவர் அனுஜின் தாய்.
மோகினின்னு ஒருத்தர் இருக்காங்க. அந்த மோகினி யாரோட தாய்னா அனுஜ், அனுஜோட தாய், மதர். ஓகேவா? எழுதி வச்சுக்கோங்க, மதர் தாய். ரியா என்பவர் ராமின் மகள். இந்த ரியா யாரோட பொண்ணுனா ராமோட பொண்ணு, டாட்டர். ஓகேவா? ராமோட பொண்ணு. அனுஜ் என்பவர் ஷியாமின் சகோதரன். இந்த ஷியாமோட சகோதரன் தான் யாரு? அனுஜ், பிரதர். அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யாரா இருப்பாங்க? இவங்க அம்மா இவங்க, இவங்க அப்பா இவங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் யாரா இருப்பாங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபா தான் இருப்பாங்க. எனில் மோகினி என்பவர் ராமிற்கு என்ன உறவு? இப்பதான் கண்டுபிடிச்சோம். மோகினி என்பவர் ராமிற்கு மனைவி, ஒய்ஃப். ஓகேவா? So answer over. 13வது கொஸ்டின். இங்கிலீஷ் மீடியம் டக்குன்னு கொஸ்டின் எடுத்து வச்சுக்கோ, இல்ல நான் அப்படியே சொல்லிடலாம், இவ்வளவு இடமே போதும் எனக்கு. சோ ஒரு கூடையில் 12 டஜன் ஆப்பிள்கள் உள்ளன. மா, ஒரு கூடையில 12 டஜன் ஆப்பிள். ஒரு டசனுக்கு எத்தனை ஆப்பிள்? ஒரு டசனுக்கு 12 ஆப்பிள். அப்போ 12 டஜன் ஆப்பிள் இருக்குன்னா 12 இன்டூ 12, 12 இன்டூ 12 இன்டூ 12. அப்ப எத்தனை ஆப்பிள் இருந்திருக்கா? 144 ஆப்பிள் இருந்திருக்கான். ஒரு டஜனுக்கு 12 ஆப்பிள்னா 12 டஜனுக்கு 144 ஆப்பிள். சிறிது நேரம் கழித்து 2 டஜன் அதனுடன் சேர்க்கப்படுகிறது. கொஞ்ச நேரம் கழிச்சு 2 டஜன் திருப்பி சேர்க்கிறாங்க. ஒரு டஜனுக்கு 12, அப்ப 2 டஜன்னா 24 ஆப்பிள் சேர்க்கிறாங்க. அப்ப 144 பிளஸ் 24, 4 4 8, 2 4 6 1, 168 ஆப்பிளா மாறிடுச்சு. அப்ப கூடையில 144 ஆப்பிள். முதல்ல 12 டசன் இருந்தது. 12 இன்ட்டு 12 144. திருப்பி 2 டசன் சேர்க்கறதுனால ஒரு டசனுக்கு 12ன்றதுனால 2 டசன் 24 ஆப்பிள் சேர்க்கிறாங்க. அப்ப 144 பிளஸ் 24 168 ஆப்பிளா மாறிடுச்சு. இது வரையும் கேள்வி படிச்சு முடிச்சு சால்வ் பண்ணிட்டேன். 168 ஆப்பிள் இருக்குன்னு. 10 ஆப்பிள்கள் அதில் அழுகி வெளியேற்றப்படுகிறது. அப்ப இதுல இருந்து 10 ஆப்பிள்களை வெளியேற்றிடுறாங்க. ஏன்? அழுகுன்றதுனால. அப்ப -10. இப்ப எவ்வளவு இருக்கு? 158. அப்ப 10 ஆப்பிள் அழுகுன்றதுனால வெளியேற்றிடுறாங்க, 158. மீதம் உள்ள ஆப்பிள்களை சரிசமமாக 2 கூடைகளில் பிரிக்கிறார்கள். அப்ப 158 ஆப்பிள சரிசமமா பிரிக்கிறாங்க. சரிசமம்னா என்னம்மா? 158 டிவைடட் பை 2 பிரிச்சா 79 ஆப்பிள். அப்ப ஒரு ஒரு கூடையிலையும் எத்தனை ஆப்பிள்கள் இருக்கும் தனித்தனியே என்றால் 79 ஆப்பிள்கள். கணக்கு எவ்வளவு சுலபமா இருக்கு பாரு. படிச்சு புரிஞ்சு போடணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை இது. அடுத்தது, நிஷா என்பவள் சுஜாவை விட உயரம். நிஷா யாரை விட உயரமா? சுஜாவை விட. அப்ப நிஷா என்பவள் சுஜாவை விட உயரம். நினா என்பவள் நிஷாவை விட உயரம். இந்த நிஷாவை விட யார் உயரமா? நினா. நினா என்பவள் நிஷாவை விட உயரம். நிலா என்பவள் நினாவை விட உயரம்.
நிலா என்பவள் நினாவை விட உயரம், மிஷா என்பவள் அனைவரை விட உயரம். அப்ப மிஷா வந்து எல்லாரை விட உயரம். பாருங்களேன், ஒண்ணுமே இல்லை, இவளை விட இவ உயரம், இவளை விட இவ உயரம், இவளை விட இவ உயரம், இவளை விட இவ உயரம், அப்படிதான் கொடுத்துட்டாங்க. எனில் இவர்களை உயர வரிசையில் நின்றால் யார் நடுவில் நிற்பார்? இதுதான் அவர்களுடைய உயர வரிசையே. யார் நடுவில் நிற்பார்? நினா. பி ஆப்ஷன் முடிஞ்சிச்சா? பி நினா. அடுத்தது 15வது கேள்வி. A family went out for a walk. ஒரு குடும்பம் வெளியே சென்றது. மகள் தந்தைக்கு முன் நடந்து செல்கிறார். மகள் பொண்ணு, பொண்ணு அப்பாவுக்கு முன்னாடி நடந்து செல்கிறார். அப்ப அப்பாவுக்கு முன்னாடி பொண்ணு. மகள் தந்தைக்கு முன் நடந்து செல்கிறார். மகன் தாய்க்கு பின்பும் தந்தைக்கு சற்று முன்பும் நடந்து செல்கிறார். மகன் இருக்கான் பார், மகன் புள்ள, புள்ள அம்மாவுக்கு பின்னாடியும் தந்தைக்கு கொஞ்சம் முன்னாடியும், தந்தைக்கு கொஞ்சம் முன்னாடி மகன், அம்மாவுக்கு பின்னாடி, அம்மாவுக்கு பின்னாடி அப்பாவுக்கு கொஞ்சம் முன்னாடி. எனில் யார் இறுதியில் நடந்து செல்பவர்? குடும்பத்தையே தாங்கக்கூடிய அப்பா தான். எல்லாரையும் முன்னாடி போவிட்டு ஒழுங்கா போறாங்களான்னு பார்த்துனே பின்னாடி போறார் பத்திரமா. அப்ப தந்தை. ஓகேவா? பி அப்பா. அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை முக்கோணங்கள் மற்றும் சதுரங்கள் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சோ நல்லபடியா லிசன் பண்ணிக்கோ. முதல்ல சதுரங்களை கவுண்ட் பண்ணிடு. சதுரங்கள் எத்தனை இருக்குன்றதை பார்த்துருவோம். இப்ப நடுவுல இது இருக்கா? இது இருக்கா? இப்படி ஒரு கட்டம் வந்துச்சுன்னா இதுக்குள்ள எத்தனை சதுரமா ஃபார்ம் ஆகுதுன்னு சொன்னேன்? 5. 1 2 3 4, வெளியில ஒண்ணு பெருசு 5. அப்போ அதுல ஒரு 5, இங்க வெளியில இருக்கா ஒரு பெரிய கட்டம், அதுல ஒரு 5. அப்ப 5 5 10. அப்போ 8 சதுரங்கள் வரக்கூடிய இதுவும் இதுவும் விடை இல்லை. இது ரெண்டுத்துல தான் ஏதோ ஒரு விடை இருக்கு. அது எதுன்றதை கண்டுபிடிச்சிடுவோம். இப்ப ட்ரையாங்கிள் கண்டுபிடிக்கணுமா? ட்ரையாங்கிள் இப்போதைக்கு வரை எது முடிச்சிட்டோம்? இது முடிச்சிட்டோம். சதுரம் எத்தனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ட்ரையாங்கிள் போலாமா? ட்ரையாங்கிள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கக்கூடிய ஒரு சதுரம் எத்தனை பாகமா பிரிஞ்சிருக்கோ அது இன்ட்டு 2 ஆன்சர்னு சொன்னேன். இப்ப இது எத்தனை பாகம்? 1 2 3 4 5 6 7 8, 8 பாகமா பிரியுது. அப்ப 8 இன்ட்டு 2 16 சதுரம் இதுல இருக்கு. அப்ப உள்ள பாரு, அதானே இருக்கு, இதுதானே இருக்கு. அப்ப அதுல ஒரு 16 முக்கோணம், வெளியில பாரு அதே மாதிரி தானே பிரிஞ்சிருக்கு. அப்ப அதுல ஒரு 16 முக்கோணம். 16 16 எத்தனை முக்கோணம்? 32 முக்கோணம். 32 முக்கோணத்துக்குள்ள எத்தனை சதுரம்? 10 சதுரம். முடிஞ்சிச்சு. 32 triangles and 10 squares. So கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் எத்தனை சதுரங்கள் உள்ளது? ஃபர்ஸ்ட் இதை மட்டும் பாரு, இதை மட்டும் பாருங்கம்மா. 3 ஸ்கொயர், 3 ரோ, 3 காலம். கரெக்டா இருக்கா, சமமா இருக்கா அப்படின்னா என்ன பண்ணணும்? 1 square plus 2 square plus 3 square எல்லாத்தையும் கூட்டிக்கணும். 1 ஸ்கொயர் 1, 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 9 ஒரு 1 10, 14. அப்போ இதுல மட்டுமே எத்தனை முக்கோணம் உருவாகுது? சாரி, எத்தனை சதுரம் உருவாகுது? 14 சதுரம் உருவாகுது. எழுதி வச்சுக்கோ ஓரமா, 14 சதுரம். ஓகேவா? 14. இப்போ நம்ம இன்னும் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. இப்போ வெளியில எல்லாம் பாரு, இப்போ வெளியில பாரு, 15, 16, 17, 18. அடுத்தது 19, 20, 21, 22, 23, 23. சாரி உனக்கு முதல்ல புரிய வச்சிடுறேம்மா. இங்க 14, இந்த நடுவுல இருக்கிறதுல மட்டும் 14, இந்த வெளியில சின்ன சின்னதா 15, 16, 17, 18. ஓகேவா? இங்க மேல பாரு, இந்த சின்ன சின்னதா பாரு, 19, 20, 21, 22. ஓகேவா? அடுத்தது 22 ஆச்சா? அடுத்தது 23, 24, 25, 26. 26 வந்துட்டோமா? அப்போ வெளியே இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது, அதுதான் நமக்கு வெளியில இருக்கிற பெருசு 27. அப்ப ஆன்சர் 26 வந்துச்சுனால 27 தான் பிளாக் பண்ணணும், ஏன்னா 26 ஆப்ஷன்ல இல்ல இல்ல. ஓகேவா? 27 சதுரங்கள் இருக்கு. வாங்க வாங்க சீக்கிரம் முடிச்சிடலாம். பூமி, கடல், சூரியன். So earth, sea, Sun. இப்ப நம்ம எர்த்துல தான், நம்ம பூமியில தான் கடல் இருக்கு. ஆனா சூரியன் பூமியில இருக்கா? கிடையாது. பூமியில இருந்து பார்த்தா சூரியன் தெரியும், ஆனா சூரியன் என்பது பூமியில இல்ல. சூரியன் என்பது சூரிய கோள்களுக்கு எல்லாம் தலைவன். அப்ப அவன் வெளியே இருக்கான். சோ இந்த மாதிரி படம் தான் போடணும். So A option will be the right answer. கடல் பூமியில இருக்கு, ஆனா சூரியன் வெளியே இருக்கு. அடுத்தது 19வது கேள்வி, ஹாக்கி, கால்பந்து, கிரிக்கெட். ஹாக்கி என்பது வேறு, கால்பந்து என்பது வேறு, கிரிக்கெட் என்பது வேறு, எல்லாமே வேற வேற விளையாட்டு. So B option. ஓகேவா? 20வது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின், இரும்பு, ஈயம், நைட்ரஜன். இரும்பு என்பது வேறு, அது ஒரு உலோகம். ஈயம் வேற ஒரு உலோகம், நைட்ரஜன் என்பது வேற. சோ இதுக்கும் இதுதான் ஆன்சர், பி ஆப்ஷன் தான். ஓகேவா? சோ அயன், let, நைட்ரஜனுக்கும் அதுதான். ஓகேவாமா? இன்றைய SI ULTIMATE ஓரளவுக்கு கொஞ்சம் இதுவா போயிருக்கும், கொஞ்சம் விறுவிறுப்பான்ற மாதிரின்றதை விட கொஞ்சம் நல்லா போயிருக்கும் நம்புறேன். ஸோ நிறைய கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ இன்னமும் நம்ம பல கேள்விகளை பார்க்கலாம், சுவாரஸ்யமான கேள்விகளை அடுத்தடுத்த எபிசோட்ஸ்ல தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.